Hi friends, Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போ ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டு வித்யாவும் இருந்துட்டு சிட்டி கிட்ட போயிட்டு, எங்களுக்கு இப்போது 26 லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது, நீங்கள் வட்டிக்கே கொடுங்க, மாதம் மாதம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது ரவுடி சிட்டி இருந்துட்டு, என்னங்க மேடம் நீங்கள் அடிக்கடி வந்து ஏதோ 1 லட்சம் 2 லட்சம் வந்து பணம் வாங்கிட்டு போனீங்க, இன்ன வரையுமே நீங்கள் அந்த முதல்ல கொடுக்காம வட்டி தான் கட்டிட்டு இருக்கீங்க, இப்போ வந்து பல்காக ஒரு 26 லட்ச ரூபாய் பணம் கேட்குறீங்களே, என்ன விஷயம்? நீங்கள் இவ்வளோ பணத்தை வாங்கிக்கிட்டு ஊரை விட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நான் வந்து யார்கிட்ட இந்த பணத்தை வாங்குறது அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களுக்காக நான் எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன், எனக்காக நீங்கள் இந்த பணத்தை கொடுத்து உதவி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ரவுடி சிட்டி இருந்துட்டு, சரிங்க மேடம், நீங்கள் வேற இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கேட்டிருக்கீங்க, இப்போவே கிடைக்காது, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சிடுறாங்க. இப்போ ரவுடி சிட்டி இருந்துட்டு அந்த தினேஷை ஃபோன் பண்ணி வர வச்சு, நீ ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி பணம் இது கேட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் எதுக்காக ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி மிரட்ட போகிறேன், நீங்களே எனக்கு தேவையான பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.